Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சோனாலிகா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோனாலிக்கால டிஐ ஐம்பது மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தி ரெண்டு ஹெச்பி கேட்டகரியில் வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபது ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. இந்த வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் இரண்டாயிரத்தி நானூற்றி இருபது மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் அண்டு டேக்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. நாலு டேக்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு, பெண்டிங்கில் இருக்குது. ஆர்சி வந்து அவைலபிளாக தாங்க இருக்குது. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. வித் ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்துருங்க. ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்கும். பேக் டயர் வந்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்கும். வண்டியில் உங்களுக்கு எஸ்சி வால்வும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, ஊக்கு பெட்டு, டாப்லிங்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டியுடைய ஃபிட்டிங்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. பெயிண்ட் டச்சப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லை. இந்த சோனாலிகா டிஐ ஐம்பது இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல்ல தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. சோனாலிக்கால டிஐ ஐம்பது மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.